தேவி அருள் புரிவாய் தாயே அம்பிகையே தேவி.
அம்பிகையே தேவி அருள் புரிவாணியே, அம்பிகையே தேவி அருள் புரிவாணியே, ஆதி மனோமணியே ஜோதி சுரூபணியே, நம்பினே நான் உன்னையே,
நம்பினே நான் உன்னையே அம்மா, நம்பினே நான் உன்னையே.
மாதா உன்னை தேடி வரம் பெறவே நாடி, மாதா உன்னை தேடி வரம் பெறவே நாடி, மாயவன் சோதரியே வந்து என்னை ஆதரி.
வைரவ சோதரியே வந்து என்னை ஆதரியே.
ஆதரவு உன்னை
அடே தும்பு
பெரும் மதிப்புக்கும் மரியாதைக்குரிய எனது தாய்மார்களே, வருங்கால வாலிபர்களை, எதிர்கால இளைஞர்களே, எங்கள் நாடகத்தை கண்டுகளிக்க வந்திருக்கும் நாடக கலா ரசிக பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் அடியை சுந்தர லிங்கமாகிய நான் அடிபணிந்து வணங்கி பணியை தொடங்குகின்றேன்.
வந்திருக்காரு, கொஞ்சம் அமைதியா இருந்து நாடகத்தை பாருங்க. இங்கே சுந்தரலிங்கமாக வேடந்தான் நடிக்கும் அன்பு தம்பி கீழ கொடுமூரை சேர்ந்த அர்ச்சுனன் அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்தப்படுகிறது.
எனக்கு பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்திய அன்புக்குரிய கண்ணன்கோட்டை கிராம பொதுமக்களுக்கும் இங்கு வருகை தந்துள்ள சுற்று வட்டார கிராம பொதுமக்களுக்கும் எனது சார்பாகவும் எனது அன்புக்குரிய அண்ணன் பாலச்சந்திரன் சார்பாகவும் எனது நாடக கலாக்கல்வி சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு என் பணியை தொடங்குகிறேன். காலாடி வீரித்துட்டு கட்டே கருப்பனடா, கட்டே கருப்பனடா, கட்டே கருப்பனடா,
காலாண்டி வீரன் பற்ற கட்ட கருப்பனா கட்ட கருப்பனா
வேளாண்டு வீரனுக்கு சொந்த நானுங்க. வேற்றுமையில்ல சொன்னேன் சுந்தரலிங்கமையா, நானும் வேற்றுமையில்ல சொன்னேன் சுந்தரலிங்கமையா.
காலாண்டி வீரன் பற்ற கட்ட கருப்பனா கட்ட கருப்பனா ஏழாடி வீரனுக்கு சொந்த நானுங்க இங்கே வெற்றியுடனானும் இங்கே ஓடி வந்தேங்க.
சௌலகிரி முத்திரணி பெற்றெடுத்த சிங்கமையா, சௌலகிரி முத்திரணி பெற்றெடுத்த சிங்கமையா, பெற்றெடுத்த சிங்கமையா, கவுலகுணம் காவல் சுந்தரலிங்கமையா, நான் கவுலகுணம் காவல் சுந்தரலிங்கமையா, நான் கட்டப்பவன் காவல் வீரன் சுந்தரலிங்கமையா, நானும் கட்டப்பவன் காவல் வீரன் சுந்தரலிங்கமையா. கட்டப்பவன் மகனாத்தால் கலக்க வேண்டாம் என்று கட்டப்பவன் மகனாத்தால் கலக்க வேண்டாம் என்று சொல்லி கவுலகுணம் காவல் செய்த சுந்தரலிங்கமையா, நான் கவுலகுணம் காவல் செய்த சுந்தரலிங்கமையா, நான் கட்டப்பவன் காவல் வீரன் சுந்தரலிங்கமையா, நானும் கட்டப்பவன் காவல் வீரன் சுந்தரலிங்கமையா.
காலாடி வீரன் பற்ற கட்ட கருப்பனா கட்ட கருப்பனா ஏழாடி வீரனுக்கு சொந்த நானுங்க இங்கே வெற்றி வேணாலும் இங்கே ஓடி வந்தேங்க.
நமது மறைந்த தியாகி இம்மானுவேல் சேகரின் பாடல் பாடிவிட்டு எனது பணியை தொடங்குகிறேன். ஜாதி இனவீரனையா சமுதாயத்தில் தெய்வேந்திரன் சாதித்தே பிறந்த மகன் எவ்வாறு சேகரா நம இம்மானுவேல் சேகரா. ஜாதி இனவீரனையா சமுதாயத்தில் தெய்வேந்திரன் சமுதாயத்தில் தெய்வேந்திரன் சாதித்தே பிறந்த மகன் இம்மானுவேல் சேகரா. சாதித்தே பிறந்த மகன் இம்மானுவேல் சேகரா. தெய்வ மகன பாடு அந்த சிறப்பு நமக்கு, அந்த தெய்வ மகன பாடு அந்த சிறப்பு நமக்கு. வீராதி வீரனையா மாவீரன் மாடுவே, வீராதி வீரனையா மாவீரன் மாடுவே. மனிதன் சுகத்துவ தெய்வ மகன பாடு அந்த சிறப்பு நமக்கு, அந்த தெய்வ மகன பாடு அந்த சிறப்பு நமக்கு. ராணுவ வீரனையா மாநிலமே வந்துமையா, ராணுவ வீரனையா மாநிலமே வந்துமையா. நாட்டுக்கு பாடுபட்ட நாட்டுக்கு பாடுபட்ட அத்தனை பேரும் மாணுவேன், நாட்டுக்கு பாடுபட்ட அத்தனை பேரும் மாணுவேன். தெய்வ மகன பாடு செல்லூர் பிறந்த மகன் தேச புகழ் பெற்ற மகன், செல்லூர் பிறந்த மகன் தேச புகழ் பெற்ற மகன். வாழ்வுக்கு வீரனையா சுந்தரலிங்க வந்தாமையா, வாழ்வுக்கு வீரனையா சுந்தரலிங்க வந்தாமையா. வீரனையா சமுதாயத்தில் தெய்வம் சாதிக்கிற வீரனையா சமுதாயத்தில் தெய்வம் சாதிக்க பிறந்த மகன் இம்மானுவேல் வருவாரையா. தெய்வ மகன பாடு அவன் சிறப்பு நம்மூரு, தெய்வ மகன பாடு. சக்கவிரி மலநாட்டு தென்னாடு தேவியே, என் குலதெய்வமே, உன்னை வணங்காத நாளிலே தாயே, உன்னை வணங்கி அருகில் சுந்தரலிங்கமையனா எனது பிறப்பிடத்தை தொடங்குகின்றேன் தாயே. எனது சொந்த ஊர் கவரகிரி, எனது தாயார் பேர் முத்திரணி, எனது தந்தை பேர் காலாடி வீரன். என் தாய் தினந்தோறும் அதனை காட்டுக்கு சென்று அதனை காய்கள் பறித்து வியாபாரம் செய்வது வழக்கம். எனது தந்தையார் தினந்தோறும் கட்டுவிட்டு வியாபாரம் செய்வது வழக்கம். எனது தாய் தந்தையருக்கு சிறிது காலம் குழந்தை இல்லாத காரணத்தினால் எத்தனையோ கோயில் குளங்கள் அலைந்தார்கள், குழந்தை பாக்கியம் கிடைக்கவில்லை. கடைசியாக பாஞ்சாலங்குறிச்சி எழுபது பாஞ்சாலங்குறிச்சி அம்பிகை சக்கரவி முன்பரமாக நின்று கொண்டு முந்தைய பிச்சை கேட்டுக் கொண்டிருந்தார்கள். அப்பொழுது ஐந்து வயதில் அரிய பருவத்தில் அருள் கொண்ட ஊமத்திர மகராஜா, அம்மா முத்திரணி, நான் கொடுக்கும் விபூதி பிரசாதத்தை ஏற்றுக்கொள், உனக்கு அழகான ஆட்குழந்தை ஒன்று பிறப்பான் என்று தெரிவித்தார்கள். அப்பொழுது என் தாய் தந்தையர்கள் தாருங்கள் என்று தெரிவித்தார்கள். அப்பொழுது கொடுத்தார். அம்மா முத்திரணி, நான் கொடுக்கும் வாக்குறுதியை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். உனக்கு பிறக்கும் ஆண் குழந்தை மகா வீரனாக தோன்றுவான், பீமன் போல் காட்சி அளிப்பான். அக்குழந்தையை இந்த பாஞ்சாலங்குறிச்சிக்கு நீ தாரை பார்த்து தர வேண்டும் என்று கேட்டார்கள். அப்பொழுது என் தாய் தந்தையர்கள் சந்தோஷமாக தாரை பார்த்து தருகிறோம் என்று தெரிவித்தார்கள். அடுத்த வருடம் உனக்கு அழகான ஆண் குழந்தை பிறக்கும் என்று தெரிவித்தார்கள். அடுத்த வருடம் சித்ரா பௌர்ணமி அன்று, சித்ரா பௌர்ணமி அன்று பதினாறாம் தேதி நாலாவது மாதம் ஆயிரத்தி எழுநூத்தி எழுபதிலே இந்த மண்ணில் அவதரித்தவன் தான் இந்த வீர தேவேந்திரன் சுந்தரலிங்கம். அப்படி வாழ்ந்து வரும் சமயத்தில் எனக்கு ஐந்து வயது ஆயிட்டது. அப்பொழுது எனக்கு தாய் தந்தையர்களிடம் தெரிவித்தேன், தாய் தந்தையர்களே, நான் பெரியவர்களுடன் போர் பயிற்சிகள் அனைத்தும் கற்க வேண்டும் என்று தெரிவித்தேன். மகனே, உனக்கே ஐந்து வயது, ஏன் அதிகபட்சமாக எதிர்பார்க்கின்றாய் என்று கேட்டார்கள். தந்தை, நான் போர் பயிற்சி இன்று கற்றாத்தான் பின் உலகத்தில் எனக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும் என்று தெரிவித்தேன். மகனே, உன் விருப்பமே என் விருப்பம் என்று தெரிவித்தார்கள். சென்றேன் ஐந்து வயதில் போர் பயிற்சி கற்க ஏழு ஆசாரியிடம் கற்று தேர்ந்தவன் இந்த வீர தேவேந்திரன் சுந்தரலிங்கம். பதினாறு வயதில் என அனைத்து போர் பயிற்சிகளும் கற்று தேர்ந்தேன். வழக்கம் எனது தாய் தந்தை அதனை காய் பறிக்க செல்ல நான் பின் தொடர்ந்தேன். எனது தாயோ காய்கறிக்க நான் இந்த மரத்தடியில் சென்று ஓய்வெடுக்க அட்டனைக்கால் போட்டு கன்னத்தில் கை வைத்து படுத்திருந்தேன். பதினாறு வயது நித்திரையில் ஏதோ எட்டா தூரத்தில் இருந்து குதிரை காலடி ஓசை என் செவியில் உரைத்தது. யாரோ வருகிறார் என்ற அற தூக்கத்தில் ஆழ்ந்திருந்தேன். என் அருகில் மூவர் வந்தார்கள். படுத்தென்று கண்விழித்து பார்த்தேன். அப்போது தெரிவித்தார்கள், மலை போல் வந்திருப்பதைக் கண்டு கடல் போல் கலங்காமல் அட்டணைக்கால் எடுக்காமல் கன்னத்தில் கை வைத்து படுத்திருக்கும் பாலகா, உன் பெயர் என்னோடு கேட்டார்கள். என் மலையாக எழுந்து பதில் அளித்தேன். எனது கௌரவத்தை நோக்கி வந்த நீங்கள் தாங்களுடைய பெயரை முன்னதாக சொல்லுங்கள், அடுத்து என் பெயர் என்று தெரிவித்தேன். அவர்களும் புன்னகை சிரிப்புடன் தெரிவித்தார்கள். நானும் பாஞ்சாலங்குறிச்சி வீரபாண்டிய கட்டபொம்மன் அன்புக்குரிய தம்பி ஊமத்திரை பாண்டியன் மந்திரியார் தானாய் பின்னம் என்று தெரிவித்தார். அதற்கு பின்புதான் அவர்கள் வீரபாண்டிய கட்டபொம்மன் வகை என்று அறிந்து கொண்டு புரிந்து கொண்டு தெரிந்து கொண்டு அதற்கு பின்பு எனது பெயர் எடுத்துரைத்து காலாடி வீரன் தெய்வேந்திரனுக்கும் முத்து இரண்டுக்கும் புத்திரனாக தொடங்கினார் இந்த வீர தெய்வேந்திரன் சொந்த என்று தெரிவித்தார். அவந்த கோபம் எடுத்துக்கட்ட இயலாத வயதில் இவ்வளவு துடிப்புடன் பேசும் பாலகா, உன்னை கோட்டைக்கு அழைத்த வருவாய் என்று கேட்டார்கள். நானும் வருகிறேன் என்று தெரிவித்தேன். சிறிது காலம் கழித்து உன்னை கோட்டைக்கு அழைத்து விடுகிறேன். சென்றார்கள் பாஞ்சாலங்குறிச்சி. நானும் வீடு திரும்பினேன். செல்ல மார்க்கத்தில் எனது ஆரோக்கிய நண்பர்கள் சடுகுடுவிட அழைத்தார்கள். நான் சிறிய வயதில் கோமணம் கட்டியிருப்பேன். எனது கோமணத்தை பிடித்தால் மூச்சை நிறுத்தி விடுவேன் என்று கோமணம் பிடிக்க முன்வரார்கள். அவர்களை தூக்கி எறிந்துவிட்டு எல்லை கோட்டை தருவேன். அப்படி வீர விளையாட்டை முடித்துவிட்டு சென்றேன் எனது இல்லம் நாடி. எனது அன்புக்குரிய தந்தையார் காலாடி வீரன் என்றும் காணாத வருத்தத்தில் ஆழ்ந்திருந்தார். தந்தையே, என்றும் காணாத முக வருத்தத்தில் ஆழ்ந்திருக்கின்றீர்கள், தாங்களுக்கு நேர்ந்ததை கூறுங்கள் என்று தெரிவித்தேன். அப்போது தெரிவித்தார், மகனே சுந்தரலிங்கம், நமது கௌரகிரி கால்வாய் அடைத்து எட்டயபுரம் கால்வாய்க்கு தண்ணீர் கொண்டு சென்றார்கள் எட்டயபுரம் படைகள். எனது கால்வாய்க்கும் தண்ணீர் விடுங்கள் என்று கேட்டதற்கு எட்டயபுரம் படைகளை அனுப்பி என்னை அடித்து துரத்தும்படியாக ஆணையிட்டார்கள் என்று தெரிவித்தார். தந்தையே, நெருப்பு ஆற்றிலே நீந்தி கரை சேரு என்று சொன்னாலும் சரி, நெருப்பு ஆற்றிலே நெருப்பு பாலம் கட்டி நடை என்று சொன்னாலும் சரி, மடை திரண்ட வெள்ளமும் படை திரண்டு வந்தாலும் மார்கட்டி தோல்கட்டி இந்த மண்ணின் பெருமை காப்பவன் மாவீரன் சுந்தரலிங்கம் இருக்க எதற்கு தந்தையை கலக்கம். அன்று சூரபத்மனை அழிப்பதற்காக சிவனும் சக்தியும் எடுத்துக் கொண்டார்கள். இந்த எட்டயபுரம் படைகளுக்கு பாடம் புகட்ட எடுத்து தரங்கள் என கடப்பாறை கம்பியது என் தந்தையார் எடுத்து தர எனது கௌரகிரி காலை அடைத்து எட்டயபுரம் காலைக்கு தண்ணீர் சொட்டுகளும் மடையர்கள் ஐயர்கள் யாரடா என்று கேட்டேன். அந்த எட்டயபுரம் குதிரைப்படை தளபதி விரைந்து வந்து, பாலகா, வந்த வழி பார்த்து புறமது காட்டி ஓடிவிடு என்று தெரிவித்தார். அப்பொழுது தெரிவித்தேன், இந்த வீர தேவேந்திரன் முன்வைத்த காலை இதுவரை பின் வைத்ததால முறையாக எச்சரிக்கின்றேன். எனது காலுக்கும் தண்ணீர் விடுங்கள், இல்லையெனில் எட்டயபுரம் காலில் ரத்தம் வெள்ளமாக ஓடுவதை எச்சரித்தேன். அந்த குதிரைப்படை தளபதி விரைந்து வர மின்னல் வேகத்தில் அவனை கீழே அவன் குதிரையை சவாரி செய்தேன். எட்டயபுரம் எழுந்து வெறுக்கும் எட்டு துரத்தி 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 அடித்தேன் இந்த எட்டயபுரம் படைகளை. அன்று சிந்தித்தேன், யார் இந்த கௌரகிரி காலை அடைத்தார்களோ அவர்களை இந்த கௌரகிரி காலை திறக்க வேண்டும். மறுபடியும் அழைத்து வந்தேன். கௌரகிரி காலையை திற, எட்டயபுரம் காலையை மூடி என்று தெரிவித்தேன். அதன் பிறகு அடைத்தார்கள், திறந்தார்கள். அடைத்த எட்டயபுரம் கால்வாயில் சுதந்திரம் கொடிய நாட்டினேன். இந்த வீர தேவேந்திரன் சுந்தரலிங்கம் நாட்டிய கொடிக்கு எவ்வித பங்கு ஏற்பட்டால் எட்டயபுரம் சுடுகாடாகிவிடும் எச்சரித்து விட்டு விடுதலை. கௌரகிரி கமை கரை புரண்டு ஓடியது. சென்றேன் எட்டயபுரம் எட்டேந்திரனிடம். எட்டயபுரம் எட்டேந்திரனே, யாருக்கு வேலுபட நினைச்சாலும் சரி, இந்த வீர தேவேந்திரன் சுந்தரலிங்கத்திற்கு வேலுபட நினைக்காது என்று எச்சரித்து விட்டு வீடு திரும்பினேன். ஏதோ பாஞ்சாலம் குறிச்சி கோட்டையில் இருந்து அழைப்பு வந்தது. சென்றேன் பாஞ்சாலம் பாஞ்சாலம் குறிச்சி கோட்டையை சுற்றி பார்த்தேன். அந்த முதற்கோட்டை வாசல் திறந்த வழியாக உள்ளது. அந்த இரு சாமியார்கள் அமர்ந்திருந்தார்கள். அவர்களை விசாரித்து, சாமிகளே எங்கு வந்தீர்கள், எதற்காக வந்தீர்கள் என்று கேட்டேன். அப்பொழுது தெரிவித்தார்கள், பாலகா, நாங்களோ பட்டினி பசியோடு வாழ்கின்றோம், மகாராஜாவிடம் தான தர்மம் வாங்கலாம் என்று வந்தோம் என்று தெரிவித்தார்கள். மகாராஜா வருகை எதிர்பார்ப்போம், சற்று பொறுங்கள் என்று தெரிவித்தேன். மகாராஜா வர்ற கால தாமதங்களாயிற்று. இதை கண்டு இரு சாமியார்களும் அரண்மனையில் எனக்கு கொள்ளையடிக்க துணிந்தார்கள். கொள்ளை அடித்து விட்டு வெளியில் வரட்டும் என்று எதிர்நோக்கிக் கொண்டிருந்தேன். வரும் மார்க்கத்தில் ரவரத்தின பொன்முடிச்சனை வெளியில் வந்தார்கள். அவர்கள் இருவரும் நெஞ்ச பிடித்து உள்ளே நின்றேன். எடுத்த பொன்பொருளை உள்ளே வைத்து விட்டு புறமது காட்டி ஓடிவிடு என்று தெரிவித்தேன். அப்பொழுது தெரிவித்தார், பாலகா, அதில் உனக்கு பாதி பங்கு தருகின்றோம், வழிவிடு என்று தெரிவித்தார்கள். அப்பொழுது நான் தெரிவித்தேன், இந்த வீர தேவேந்திரன் உடம்பில் ஒரு சொட்டு ரத்தம் இருக்க வரையிலும் அடுத்த ஒரு பொருளுக்கு ஆசை இல்லாதவன், உழைத்து வாழ வேண்டும் என்ற நோக்கத்தில் உள்ளவன்தான் இந்த வீர தேவேந்திரன் சுந்தரலிங்கம். எடுத்த பொன்பொருளை வைத்துவிட்டு புறமது காட்டி ஓடிவிடுங்கள் என்று தெரிவித்தேன். அவர்கள் மீண்டும் விஜயிக்க எடுத்தே தடியை இருவரும் வதம் செய்ய துடித்தேன். இதை கண்ட தானாதி பிள்ளைமகன் விரைந்து வந்து சுந்தரலிங்கம் நிறுத்து அவர்கள் இருவரும் மகாராஜா என்று தெரிவித்தார். ஒரு கணம் திகைத்து நின்றேன். மகாராஜா, ஏன் இந்த மாறு வேஷத்தில் வந்தீர்கள் என்று தெரிவித்தேன். அப்பொழுது தெரிவித்தார்கள், பாலகா சுந்தரலிங்கம், உன் போன்ற வீரனையும் உன் போன்ற உத்தமனையும் நேர்மை நேர்மையாக வாழ்ந்து கொண்டிருக்கும் அன்புக்குரிய மகனே சுந்தரலிங்கம், உன்னை பரிசோதனை செய்வதற்காகத்தான் இன்று மாறு வேஷத்தில் வந்தோம். ஆனால் இந்த பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையில் கட்டபொம்மனை ஊமத்துரை அசைத்தவர்கள் யாரும் அல்ல. ஆனால் இந்த பாலகன் சுந்தரலிங்கம் எங்களையே ஒரு அசை அசைத்து விட்டார்கள் மகனே. உன் போன்ற வீரன், உன் போன்ற உத்தமன் இந்த உலகத்தில் இருப்பது அருதாடா மகனே. நீயே இந்த பாஞ்சாலங்குறிச்சி கோட்டைக்கு முதற்கோட்டை தளபதியாக அமரு என்று தெரிவித்தார்கள். அன்று முதல் இன்று வரை இந்த பாஞ்சாலங்குறிச்சி கோட்டையில் ஆபத்து வராமல் பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றேன் இந்த வீர தேவேந்திரன் சுந்தரன். ஏதோ எட்டயபுரம் கோட்டையில் ஒரு லிகிதம் வந்தது. இதை கண்டு எனது பெரிய தந்தை வீரபாண்டிய கட்டபொம்மன் மேல் மாடியில் மௌனமாக உலாவிக் கொண்டிருந்தார். தந்தையே, ஏன் மௌனமாக உலாவிக் கொண்டிருக்கிறேன் கேட்டேன். அப்பொழுது தெரிவித்தார், மகனே சுந்தரலிங்கம், எட்டயபுரம் ஒரு பேக்குதிரை ஒன்று வளர்க்கின்றாராம். அந்த குதிரை யார் அடக்கின்றார்களோ அந்த குதிரை பரிசாகவும் ஆயிரம் பொன் பரிசாகவும் தருகிறேன் என்று தெரிவித்திருக்கின்றார் மகனே. இதற்கு யாரை அனுப்பலாம் என்றால் எதிர்நோக்கிக் கொண்டிருக்கின்றேன் தெரிவித்தார். அப்பொழுது நான் தெரிவித்தேன், தந்தையே, ஒரு குதிரை என்ன ஓராயிரம் குதிரையோடு அடக்கிய இந்த சுந்தரன் என்றார். நான் இருக்க எனக்கு தந்தைய கலக்கம் ஆணையிடுங்கள், வெற்றி நமக்கு சென்று வருகிறேன். சென்று எட்டாயிரம் குதிரை களத்தை சுற்றி பார்த்தேன். எழுபத்தோரு குறுநில மன்னர்கள் குவிந்திருந்தார்கள். குதிரை அடக்க யார் முன்வரவில்லை. குதித்தினேன், கழுத்தினேன், அடக்கினேன் குதிரையை. குதிரை மார்க்கமாக சென்றேன் எட்டயாபுரம் எட்டேந்திரனிடம். எட்டயபுரம் எட்டேந்திரே, தாங்கள் தெரிவித்தது போல் குதிரையை பரிசாகவும் ஆயிரம் பொன் பரிசாகவும் கொடுங்கள் என்று தெரிவித்தேன். அது பிரகாரம் ஆயிரம் பொன் பரிசும் குதிரையும் கொடுத்தார். அப்பொழுது நான் தெரிவித்தேன், என் போன்ற ஏழை எளியோர்கள் இந்த எட்டயபுரத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு எனது சார்பாகவும் எனது தந்தை வீரபாண்டிய கட்டபொம்மன் சார்பாகவும் ஆயிரம் பொன்பொருளை தானமாக கொடுங்கள் என்று தெரிவித்தேன். குதிரை மார்க்கமாக சண்டே மாக்காலம் குறிச்சிக்கு ஆறாயிரம் மைலுக்கு அப்பால் இருந்து வந்த அந்நிய நாட்டு ஆங்கிலேயன் கொடிய சண்டாளன் எனது தந்தையர்களை மீட்டி கேட்பதற்காக ராமநாதம் வரச் சொல்லி சிவகங்கை சென்று விடுவார். சிவகங்கை வரச்சொல்லி காரைக்குடி சென்று விடுவார். காரைக்குடி வரச்சொல்லி கமுதி சென்று விடுவார். கடைசியாக என் தந்தையரிடம் மீட்டிங் என்று கேட்டு ராமநாதம் வரச்சொல்லி மீட்டிங் என்று நடத்தி வரி என்று கேட்க என் தந்தையார் கொடுக்க மறுக்க அழைத்தான் கொடிய சண்டாளன் எழுகொண்ட பங்களாடி புலியென சீரினேன். பட்டுவீரன் சக்திவீரன் இருவரையும் அரண்மனை முன்புறமாக வைத்துக் கொண்டு எனது ஆரோக்கிய நண்பன் வீர தெய்வேந்திர குலத்தில் பிறக்கப்பட்ட முத்துக்கருப்பனை அழைத்து போய் ராமநாதபுரம் கூறியூர் கம்மாயில் குதிரையை நிறுத்திவிட்டு எனது நண்பனுடன் மாறு வேஷத்தில் ராமநாதபுரம் உள்ளே நுழைந்தேன். ராமநாதபுரம் சிறையை விட்டு பார்த்தேன். என் தந்தையர்கள் மூன்று நாள் பசுடன் ஆழ்ந்திருந்தார்கள். தந்தையே என்று ஆ மகன் சுந்தரன் வந்து விட்டான், நமக்கு விடுதலை கிடைத்துவிடும் விரைந்து வந்தார்கள். தந்தையை சென்று பொருங்கள், தாங்களை இக்கதிக்கு ஆளாக்கிய கொடிய சண்டாளன் எங்கே இருக்கிறான் கேட்டேன். அரண்மனை பின்புறமாக தேரடித்து தங்கியிருக்கிறான் என்று தெரிவித்தார். எனது நண்பன் முத்துக்கருப்பனை அழைத்துக் கொண்டேன். நண்பா, கொல்ல வாசலுக்கு செல்கின்றேன், என் கண் அசைவில் கொள்ளை வாசலை சாத்தி என்று தெரிவித்தேன். அது பிறகு என் நண்பன் கொள்ளை வாசலை சாத்த முன் வந்தான். அந்த கொடிய சண்டாளருக்கு சாதம் பரிமாறிக் கொண்டிருந்தேன். கண் அசைவில் கொள்ளை வாசல் அடைக்க அந்த பறவைக்கு வெளியில் முப்பத்தி ரெண்டு பேர் துடிக்க துடிக்க சரமாரியாக வெட்டி வீழ்த்தினேன் இந்த வீர தெய்வேந்திரன். இதை கண்ட கிளாக்கி என்ற விரைந்து வர அவன் தலையை கொய்தேன். சாட்சமுறை காலடி விழுந்தது. சாட்சமுறை விரைந்து வர அவன் வலது கையை கொய்தேன். எட்டி உதைத்தேன் இரும்பு கேட்டை சுக்கு நூறாக நொறுகிறது. மீட்டினேன் ஏற்றிய நதியில் சற்றே பார்த்தான துடிக்கிறேன். ஏதோ எனது அன்புக்குரிய தந்தையர்கள் அழைத்ததாக செய்திகளை அறிந்தேன். என் தந்தையரை சந்தித்து மற்றது யோசிப்போம். குதிரை காலடியில் குத்த வச்சிருப்ப குங்குமப்பட்டுக்காரி, குதிரை காலடியில் குத்த வச்சிருப்ப குங்குமப்பட்டுக்காரி, அவ மஞ்ச புடவை கட்டி மக்களை காப்பா மட புறத்துக்காரி, அவ மட புறத்துக்காரி.
குத்த வைத்திருப்ப குங்கும மட்டுக்காரி, நல்ல குங்கும மட்டுக்காரி, அவன் மஞ்ச சேலை கட்டி அமர்ந்திருப்பாளா மடப்புறத்து காளி, தாயே மடப்புறத்து காளி.
ஆயிரம் கண் கொண்டு அகிலத்தை காப்ப அன்பு கொண்ட காளி,
ஆயிரம் கண் கொண்டு அகிலத்தை காப்பவ அன்பு கொண்ட காளி.
ஆயிரம் கண் கொண்டு அகிலத்தை காப்ப அன்பு கொண்ட காளி, அங்க அடிவரும் மக்களை அன்போடு அழைப்ப மடப்புறத்து காளி, அவ மடப்புறத்து காளி.
குதிரை காலடியில் குத்த வைத்திருப்ப குங்கும மட்டுக்காரி, தாயே குங்கும மட்டுக்காரி, அவன் மஞ்ச சேலை கட்டி அமர்ந்திருப்பா மடப்புறத்து காளி, தாயே மடப்புறத்து காளி.
ஆத்துக்கு வடபுறம் அமர்ந்து இருக்க அன்பு கொண்ட காளி,
ஆத்துக்கு வடபுறம் அமர்ந்திருப்பவ மடப்புறத்து காளி,
ஆத்துக்கு வடபுறம் அமர்ந்து இருக்க அன்பு கொண்ட காளி, அந்த ஐயனார் துணை கொண்டு அருள்வாக்கு தருவா மடப்புறத்து காளி, அவ மடப்புறத்து காளி. குதிரை காலடியில் குத்த வச்சிருப்ப குங்குமப்பட்டுக்காரி, அவ குங்குமப்பட்டுக்காரி,
அவன் மஞ்ச சேலை கட்டி அமர்ந்திருப்பானா மடப்புறத்து காளி, தாயே மடப்புறத்து காளி.
மடப்புறத்து காளி, அவ மடப்புறத்து காளி. எனது அன்புக்குரிய தந்தையர்கள் அழைத்ததாக செய்தியை அறிந்தேன். என் தந்தையரை சந்தித்து மீண்டு வருகிறேன்.